அனைவருக்கும் வணக்கம். பொங்கல் பரிசு ரூபாய் ஆயிரம் வாங்களா இல்லையாங்கிற ஒரு பெரிய குழப்பத்துக்கு நடுவுல இப்போ நிச்சயமாக பொங்கல் பரிசு குடும்ப அட்டைதாரர்களுக்கு ஆயிரம் ரொக்கம் வழங்கப்படும் அப்படின்னு முதலமைச்சர் அவர்கள் அறிவிச்சிருக்காங்க. பண்டிகையொட்டி அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு ரூபாய் ஆயிரம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு முக்கியமான தகவலும் இருக்கு. அரசு ஊழியர்கள், வருமான வரி செலுத்துபவர்களுக்கு பொங்கல் பரிசு வழங்கப்படாது அப்படிங்கிறதையும் தெளிவுபடுத்தியிருக்காங்க. தமிழ்நாடு அரசு வந்து கடும் நிதி நெருக்கடியில இருக்கிற இந்த சமயத்துல கூட பொங்கல் பரிசு அறிவிக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம நினைவுல வச்சுக்கிற வேண்டிய விஷயமா இருக்கு. மேலும் ஏற்கனவே பாத்தீங்கன்னா பச்சரிசி, சர்க்கரை, ஒரு முழு கரும்பு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுவும் வழங்கப்படும். பிளஸ் வந்து ஆயிரம் ரூபாய் ரொக்கமும் வழங்கப்படும் அப்படிங்கிறதையும் தெரியப்படுத்திருக்காங்க. அரிசி அட்டைதாரர்களுக்கு நிச்சயமாக ஆயிரம் வழங்குறாங்க. அதுக்கான டோக்கன் விதிமுறைகளா இல்ல வந்து எந்த வகையில அடுத்த கட்ட நடவடிக்கைகள் இருக்கும் அப்படிங்கிறத நம்மளுடைய சேனல்ல அப்டேட் பண்றோம்.